பிரகலாதன் மற்றும் ராகவேந்திரர். சங்குகர்ணன் அப்படிங்கிற தேவன் தினமும் பிரம்மதேவருக்கு மலர்களை கொடுக்கறதுக்காக பூலோகம் செல்றதை வழக்கமா கொண்டிருக்கிறாரு. அப்படி ஒரு நாள் பூலோகம் வரும்போது அந்த மலர்களோட அழகை பார்த்து சந்தோஷப்பட்டு இந்த பூமியிலே பிறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறார் சங்குகர்ணன். இதை தெரிஞ்சுக்கிட்ட பிரம்மதேவர் அவருக்கு பூலோகத்துல பிறக்கும் வரத்தை கொடுத்திருக்கிறாரு. சங்குகர்ணனும் அரக்கவேந்தன் இரண்யகசிபுவோட மகன் பிரகலாதனா பிறந்திருக்கிறாரு. அவர் மகாவிஷ்ணு வச்சிருந்த தீவிர பக்தியினால அவரை காப்பாத்துறதுக்காக மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யகசிபுவை வதம் செஞ்சாரு. பிரகலாதன் அடுத்த பிறவில பாகலிகனா பிறந்திருக்கிறாரு. இவர் வேற யாரும் இல்ல, மகாபாரதத்துல வர சந்தனு மகாராஜாவுடைய இளைய சகோதரர் ஆவார். இவர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பெரும் பாட்டன் அப்படின்னு சொல்லலாம். திருதராஷ்டிரனோட ஆலோசகரா இருந்தவர் குருச்சேத்திர போர்ல தன்னோட மகன் சோமதத்தனோட சேர்ந்து கௌரவர் அணியின் சார்பா போரிட்டு இறுதியா பீமனால கொல்லப்படுறாரு. இவர் பாண்டவர்களுக்கு எதிராக போரிட்டாலும் இவர் நல்ல ஹரிபக்தராகவே இருந்திருக்கிறார். இவர் தன்னோட அடுத்த பிறவில வியாசராய ராஜுவா பிறந்து மத்வரின் தத்துவத்தை வழிபட்டாரு. அந்த பிறவிலும் தான் செஞ்ச தொண்டினால திருப்தி அடையாம மறுபடியும் குரு ராகவேந்திரா அவதரிச்சிருக்காரு. என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எல்லா வரங்களையும் நான் தருவேன் அப்படிங்கிறது ராகவேந்திரர் வாக்கு. பிரகலாதனை பத்தியும் சுவாமி ராகவேந்திரரை பத்தியும் நீங்க இப்பதான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா மறக்காம லைக்கும் கமெண்ட் பண்ணுங்க. Thanks.